என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து நீங்கள் காண வேண்டுமென்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்வோம். 2024 நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அப்பொழுது நடத்தாமல் தள்ளி வைக்கப்பட்டு இப்பொழுது ஜூலை 10ஆம் தேதி வாக்குப்பதிவு என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. ஜூன் 14ஆம் தேதி தொடங்கி ஜூன் 21ஆம் தேதி வரை வேட்புமனு தாக்கலும், ஜூன் 24ஆம் தேதி வேட்புமனு பரிசீலனையும், ஜூன் 26ஆம் தேதி வேட்புமனுவை திரும்ப பெறுவதற்கான கடைசி நாள் என்றும் இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. அதே போல ஜூலை 10ஆம் தேதி வாக்குப்பதிவும் ஜூலை 13ஆம் தேதி முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இந்த விக்கிரவாண்டிக்கு கடந்த சட்டமன்றத்திலையும் ஒரு முறை இடைத்தேர்தலை சந்தித்தது இந்த விக்கிரவாண்டி தொகுதி. இப்போ விக்கிரவாண்டி தொகுதியை பத்தி பேசணும்னா, விக்கிரவாண்டி தொகுதியில ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திமுகவை சார்ந்த புகழேந்தி அவர்கள் மறைந்து விட்டார். அவர் மறைந்து விட்ட காரணத்தினால அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் சாதிகளின் அடிப்படையில பார்த்தா அந்த தொகுதியில பெரும்பான்மையாக இருக்கின்றவர்கள் வன்னியர் சமூகத்து மக்கள் தான். ஆனா அந்த தொகுதியில வன்னியர் சமூகத்து மக்கள் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டு வந்தாலும் யாரால் வஞ்சிக்கப்படுகிறார்களோ அந்த சமூகத்து மக்கள் அவர்களையே வெற்றி பெறச் செய்கிறார்கள் விக்கிரவாண்டி தொகுதியில. விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற தொகுதின்னு மட்டும் எடுத்துக்க முடியாது. விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே விழுப்புரம் மாவட்டத்தில் பெரும்பான்மையாக இருக்கின்ற மக்கள் வன்னியர் மக்கள் தான். வன்னியர் மக்கள் வந்துட்டு தொடர்ந்து தமிழக அரசால தமிழகத்தில் இருக்கின்ற இந்த திராவிட கட்சிகள் தொடர்ந்து அந்த வன்னியர் மக்களை வஞ்சித்து கொண்டிருக்கிறது. அது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் கூட அந்த மக்கள் திருந்திய பாடில்லை. தமிழ்நாட்டில் திருந்தாத ஒரு சமூகம் இருக்கிறது அப்படின்னா அது வன்னியர் சமூகம் தான். ஏன்னா தனக்கு யாரெல்லாம் அநீதி இழைக்கிறார்களோ அவர்களையே இவர்கள் வாழ வைக்கிறார்கள். அது அந்த மக்களின் அடிப்படை குணமா என்னன்னு நம்மளால யூகிக்க முடியல. இப்பொழுதும் திமுக அந்த தொகுதியில வேட்பாளரை ஏற்கனவே அறிவித்து விட்டது. தொகுதிக்கு முதல் ஆளாக அன்னியூர் சிவா அவர்களை வேட்பாளராக திமுக அறிவிப்பு செய்துவிட்டது. இன்னும் அதிமுகவின் வேட்பாளர் யார் என்று அதிகாரப்பூர்வமாக வெளியாகவில்லை. ஒருவேளை CV Shanmugam வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. பாஜக பாமக கூட்டணியில பாமக தான் அங்கு வேட்பாளரை அறிவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்களும் களத்தில் இறங்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
4 முனை போட்டி உறுதி விக்கிரவாண்டியில. தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிற்கும் பாஜக கூட்டணிக்கும் 60-70,000 ஓட்டுக்கள் தான் வித்தியாசம். இரண்டு கட்சிகளும் சரிசமமான வாக்குகளை பெற்றிருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது பாஜக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் சரிசம பலத்துடன் தான் இருப்பதாக தெரிகிறது. திமுக கூட்டணி அது ஆளும் கட்சி. இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேண்டாம், கோடிகளை கொட்டி இறைப்பார்கள். அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் குறைந்தது 400 கோடி ஆளும் கட்சி செலவு செய்ததாக சொல்லப்பட்டது. ஒரு சட்டமன்றத்துக்குங்க, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 400 கோடி இடைத்தேர்தலுக்கே செலவு பண்ண இயக்கம் திமுக. அப்படி செலவு செய்து காங்கிரஸ் தான் அங்க போட்டியிட்டது. திரு EVKS Elangovan அவர்கள் தான் அங்கு இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். அந்த இடத்தில் காலம் சென்றவர் அவருடைய மகன் தான் வந்துட்டு மறைந்து விட்டார். அவருடைய மகன் மறைந்ததால தந்தைக்கு அங்கு சீட்டு கொடுக்கப்பட்டது. தந்தை இடைத்தேர்தலில் நின்று வெற்றி பெற்று தமிழக சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இப்பொழுது இருக்கிறார் EVKS Elangovan அவர்கள். அந்த இடைத்தேர்தலில் EVKS இளங்கோவனை வெற்றி பெறச் செய்வதற்காக இவர்களுடைய ஆளும் கட்சியினுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக திமுக 400 கோடியை செலவு பண்ணதாக சொல்லப்பட்டது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த EVKS Elangovan நின்றதற்கே 400 கோடி செலவு செய்தது திமுகனா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக, அதிமுக, நாம் தமிழர் அப்படின்னு சம பலத்துடன் மோதும் போது திமுக என்ன சும்மா இருக்குமா சொல்லுங்க? அதுவும் விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கிற மக்களை மாத்திட முடியுமா சொல்லுங்க? அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் வன்னியர் சமூகத்து மக்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். குறைந்தது 40 விழுக்காடு மக்கள் வந்துட்டு வன்னியர் சமூகத்து மக்கள் தான் இருக்கிறாங்க விக்கிரவாண்டி தொகுதியில. விக்கிரவாண்டி தொகுதியில அந்த வன்னியர் சமூகத்து மக்களுக்காக இன்னைக்கு வரைக்கும் போராடுறது யாருன்னு பார்த்தா பாட்டாளி மக்கள் கட்சி தான் போராடுது, வன்னியர் சங்கம் தான் போராடுது, மருத்துவர் ஐயா தான் போராடுறாரு. ஆனா அங்கு இருக்கின்ற மக்கள் ஒட்டுமொத்தமாக பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரித்தால் அந்த மக்களின் உரிமைகளுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்றத்தில் குரல் எழுப்பும், அந்த வன்னியர் சமூகத்து மக்களுக்காக மறுக்கப்படுகின்ற உரிமைகளை கேட்பார்கள். ஆனா அந்த மக்கள் நமக்காக போராடுகிறவர்கள் யார் என்பது கூட அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ளுகின்ற அந்த அடிப்படை கூட இன்னும் தெரியாத நிலையில அந்த மக்கள் இருக்கிறார்கள் என்பதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா அதுல இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி 2016 தனித்து களம் கண்ட போது 46,000 வாக்குகளுக்கு மேல பெற்ற ஒரு தொகுதி தான் விக்கிரவாண்டி தொகுதி.
இப்பொழுதும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு வலுவான வாக்கு வங்கி இருக்கின்ற தொகுதி தான் விக்கிரவாண்டி தொகுதி. அதில் மாற்று கருத்து இல்லை. விக்கிரவாண்டி தொகுதியில குறைந்தது 50,000 வாக்குகளுக்கு மேல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கிறது. திமுக வெற்றி பெறலாம், அதிமுக வெற்றி பெறலாம். ஆனால் இரண்டாவது இடத்தில் பாமக தான் அங்கு வலுவாக இருக்கிறது விக்கிரவாண்டி தொகுதியில். அது தெரிந்த விஷயம்தான். இப்பொழுது பாஜக பாமக கூட்டணியில இருக்கிறதுனால, கூட்டணி பலம் இருப்பதால பாட்டாளி மக்கள் கட்சி களமிறங்கினால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் வன்னியர்கள் 2026 நோக்கமாக கொண்டு வாக்களிப்பார்களா அப்படின்னா வாக்களிக்க மாட்டார்கள். வன்னியர்களை நம்பி களத்தில் இறங்க முடியாது. ஏன்னா நான் இருக்கிறத உள்ளதை உள்ளபடி தெளிவா சொல்றேன். திமுக அதிமுக இந்த ரெண்டு இயக்கமும் வன்னியர்களின் துரோகிகள். இது நான் சொல்லிதான் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இது சாமானிய மக்கள் எல்லாருக்கும் தெரியும். CV Shanmugam இருக்கிறாருங்க, அவர் வந்துட்டு வன்னியர். இந்த CV Shanmugam வன்னியர்களுக்காக இதுவரைக்கும் என்ன செஞ்சிருக்கிறாரு? 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடை கொடுப்பதற்காக CV Shanmugam அந்த கூட்டணியில பாமக இருந்த பொழுது பாமக உடனிருந்து அந்த 10.5 கொடுப்பதற்கு வழிவகை செய்தார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் பாமக கூட்டணியிலிருந்து வெளியே வந்துடுச்சு. 10.5 விழுக்காடு நீதிமன்றத்துக்கு போச்சு. இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி இல்ல CV Shanmugam அந்த 10.5 விழுக்காடு பத்தி ஒரு வார்த்தை பேசினாரான்னு சொல்லுங்க. அப்ப என்ன சுயநலம். பாமக கூட்டணியில் இருக்குது, அவங்க 10.5 விழுக்காடுக்கு அழுத்தம் கொடுக்கறாங்க, அதனால நம்ம கூட இருந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவோம், நம்மளும் வன்னியர், அந்த அடிப்படையில தான் இவர் செய்தாரே தவிர, இப்ப பாமக வெளியே வந்துடுச்சு. எடப்பாடி பழனிசாமி தான் 10.5 விழுக்காடு சட்டமன்றத்தில் அறிவிச்சாரு. நாங்க அறிவித்த 10.5 விழுக்காடு உறுதியானது, நீதிமன்றம் வந்து 10.5 விழுக்காடு கொடுப்பதற்கு தடையில்லை என்று கூறியிருக்கிறது. ஆகையால சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து நீங்க 10.5 விழுக்காடு சட்டமன்றத்தில் அறிவிங்க அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி ஏன் குரல் எழுப்பல சட்டமன்றத்தில்? இதை CV Shanmugam ஒரு இனப்பற்று, அந்த இன மக்களுக்காக எதையாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று எண்ணி இருந்தால் செய்ய முடியும் இல்லை, ஒரு குரல் எழுப்ப முடியும் இல்லை CV சண்முகத்தால. ஏன் CV Shanmugam பேசவே மாட்டேங்கிறாரு? பேச மாட்டாரு. இவங்கெல்லாம் வந்துட்டு சுயநல அரசியல்வாதிகள். பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமே அனைத்து சமூகத்தின் மக்களின் உரிமைக்காக களத்துல நிக்குது. ஆனா அந்த இயக்கத்தை தொடர்ந்து வளர விடாமல் தடுக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டில் சில தற்குறி இயக்கங்கள் இருக்கிறது. அந்த தற்குறி இயக்கங்கள், அந்த தற்குறிகளால இந்த மக்களுக்கான இயக்கம் புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியை மக்கள் புறக்கணிப்பதால பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இழப்பு இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர்களுக்கு இழப்பு இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி புறக்கணிப்பதால மக்களுக்கு தான் இழப்பு என்பதை மக்கள் புரிந்து கொள்ளணும். அப்படி ஒரு நாள் வரணும். அப்படி ஒரு நாள் வந்தாதான் தமிழ்நாட்டில் மாற்றமே வரும். இன்றைக்கு விக்கிரவாண்டி தொகுதி தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி களம் இறங்குவது உறுதி. பிஜேபி பாமக கூட்டணியில பாமக தான் களம் இறங்க போகிறது விக்கிரவாண்டி தொகுதியில. இன்னும் யார் களம் இறங்க போகிறார்கள், வேட்பாளர் யார் என்பதெல்லாம் அதிகாரப்பூர்வமாக இன்னும் வெளியாகவில்லை என்றாலும் ஒரு சிலரின் பெயர்கள் வந்துட்டு அடிபடுகிறது. வன்னியர் சங்கத்தின் செயலாளராக இருக்கின்ற அன்புமணி அவர்களைத்தான் விக்கிரவாண்டி தொகுதியில வேட்பாளராக அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதே போன்று நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்களும் வேட்பாளரை களத்தில் இறக்க இருப்பதாக ஒரு தகவல் பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பரபரப்புக்கு காரணம் என்ன அப்படின்னா, காலம் சென்ற வன்னியர் சங்கத்தின் தலைவர் திரு காடுவெட்டி குரு அவர்களுடைய மகள் விருகாம்பிகை அவர்களை சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக களத்தில் இறக்க தயாராகி கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தார். அந்த காணொலியில கூட அவர் வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக இன்னும் வேட்பாளர் அறிவிக்கவில்லை என்றாலும் வேட்பாளர் யார் என்பது ஏற்கனவே முடிவு செய்து விட்டார் சீமான் அவர்கள். அறிவிக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி இருக்கிறது என்று ஒரு தகவலை வெளியிட்டு இருக்கிறார். தமிழர் கட்சியின் சார்பில் விக்கிரவாண்டி தொகுதியில திரு காடுவெட்டி குரு அவர்களுடைய மகள் விருகாம்பிகை அவர்களைத்தான் சீமான் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்க இருப்பதாக பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இதுவரைக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க, திரு காடுவெட்டி குரு அவர்களுடைய குடும்பத்திற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சி குரு அவர்களுடைய மகளை கொண்டு வந்து அங்கு வேட்பாளராக நிறுத்தினால் கணிசமான வாக்கை பெற்றுவிடலாம் அப்படின்ற ஒரு கணக்கு சீமானுக்கு. சீமானுடைய கணக்கு என்ன? வன்னியர்களின் வாக்கின் மீது குறி. வன்னியர்களை எப்படியாவது தன் வசப்படுத்தி விட்டால் நாம் வெற்றி பெற்று விடலாம், நாம் கணிசமான வாக்கை பெற்று விடலாம், வன்னியர்கள் வாக்கு நம் பக்கம் திரும்பிவிடும் அப்படின்லாம் சீமான் கணக்கு போட்டுட்டு இருக்கார். அந்த கணக்குல தான் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில வந்துட்டு வீரப்பன் அவருடைய மகளை கொண்டு வந்து நிறுத்தினார். அந்த வீரப்பன் அவருடைய மகள் நாம் தமிழர் கட்சியில வேட்பாளராக அறிவிப்பதற்கு முன்பு வரை பிஜேபியில் இருந்தவர். அவரை கொண்டு வந்து இங்க நிறுத்தி அவரை கடங்காட்சி ஆக்கி விட்டாரு. அவரை கடங்காட்சி ஆக்கி விட்டாரு சீமான்.
இப்பொழுது விக்கிரவாண்டி தொகுதியில கொண்டு வந்து விருகாம்பிகையை நிறுத்தி பாமகவிற்கு எதிராக ஒரு பலத்த குரல் எழுப்பணும், வன்னியர்களின் வாக்கை பிரிக்கணும், பாமக வெற்றி பெறக்கூடாது, நாம் தமிழர் கட்சியும் வெற்றி பெறக்கூடாது, திமுக வெற்றி பெறணும். இந்த திமுக வெற்றி பெறுவதற்கும் நாம் தமிழர் கட்சி கணிசமான வாக்கை பெறுவதற்கும் பாமக தோற்பதற்குமான வேலையை சீமான் முன்னெடுக்கிறார். அதற்காக விருகாம்பிகையை ஆயுதமாக பயன்படுத்த தயாராகி இருக்கிறார் சீமான். இதுதான் உண்மை. இந்த விஷயங்களை எல்லாம் நல்லா நீங்க ஆராய்ந்து பாருங்க. எந்த பக்கம் போனினாலும் உங்களை சுத்தி சுத்தி உங்களை சுத்தி சுத்தி கொண்டு வந்து ஆப்பு வைப்பான். உங்களை சார்ந்தே உங்க விரலையே எடுத்து உங்க கண்ணை தான் குத்துவான். எல்லா இடங்களையும் திமுக எடுத்துக்கோ, அதிமுக எடுத்துக்கோ, நாம் தமிழரை எடுத்துக்கோ, எல்லாருமே சுத்தி சுத்தி உன் விரலையே எடுத்து உன் கண்ணை குத்திடுவான். ஆனா அது உனக்கு தெரியவே தெரியாது. காலத்துக்கும் நீங்க திருந்த மாட்டீங்க. ஏன்னா நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் பார்த்துட்டேன், உங்களெல்லாம் வந்துட்டு இந்த ஜென்மத்துல இல்லை, இன்னும் பல யுகங்கள் கடந்தாலும் மாற்ற முடியாது. ஏன்னா நீங்க விழுந்திருக்கிற இடம் வந்துட்டு அவ்வளவு பெரிய சாக்கடை, திராவிட சாக்கடை. அதிலிருந்து உங்களை மீட்டெடுக்கிறது என்பது இன்னும் எத்தனை ராமதாசு பிறந்து வந்தாலும் அவ்வளவு எளிதா நடந்துராது. விக்கிரவாண்டி தொகுதியில பாமக போட்டியிடும், ஆனா பாமக வெற்றி பெறும் அப்படின்னு கண்டிப்பா சொல்ல முடியாது. ஏன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு 400 கோடியே செலவு பண்ண திமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு 800 கோடி செலவு பண்ணும். இப்பொழுது திமுக தலைவர் மு க ஸ்டாலின் விக்கிரவாண்டிக்கு வந்து நாங்க இங்க வெற்றி பெற்றா 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடை கொடுக்கறோம் அப்படின்னு கூட சொல்லுவார். ஆனா அதுக்கும் நீங்க வந்துட்டு பல்ல இழிச்சிட்டு ஓட்டை போட்டுருவீங்க. ஓட்டை போட்டுட்டு குனிஞ்சு நிற்பீங்க, வேற வழியே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு அது மட்டும் தான் தெரியும். ஏமாறுகின்ற மக்கள் இருக்கின்ற வரைக்கும் ஏமாற்றுகிறவர்கள் ஓயப்போவதில்லை, குறையவும் போவதில்லை. அவர்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறார்கள். இப்பொழுது சீமான் ஒருவர் வந்து விட்டார். ஒரு காலத்தில் திராவிடம் என்ன செய்ததோ அதே வேலையை இன்னைக்கு சீமான் செய்கிறாரு. புரியுதுங்களா? இன்றைக்கு சீமான் வாயில பேசிட்டு இருக்காரு, நாளைக்கு சீமான் திமுக செய்யற அத்தனை வேலையை செய்வார். அப்புறம் வன்னியர்கள் வந்துட்டு நேற்று அந்த சாக்கடையில் விழுந்தவங்க நாளைக்கு இந்த சாக்கடையில் விழுவீங்க. ஏன்னா உங்களை நம்பி எந்த நம்பிக்கையும் மக்களுக்கு கொடுக்க முடியாது. உங்களுடைய தலையெழுத்து நீங்களா திருந்தாத வரைக்கும் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடை எப்படியாச்சும் இந்த தலைமுறை மக்களுக்கு எப்படியாவது பெற்று கொடுத்து விட்டார் என்றால் இதுவே மருத்துவர் ஐயாவின் சாதனைகளில் மகுடம். என்ன நடக்கும் விக்கிரவாண்டி தொகுதியில் அப்படின்னு நம்ம பொறுத்திருந்தே பார்க்கலாம். ஏன்னா இன்னும் நிறைய இருக்குது பேசுறதுக்கு. இப்பதான் தொடங்கி இருக்கிறது விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல். பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.